பாலைவனத்துக்கு நடுவில் ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு சுவர் கட்டிட்டு இருக்காங்க ஆப்பிரிக்காவில். எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்டால், ஆப்பிரிக்காவை பொறுத்தவரை அங்கே முப்பது சதவீத நிலப்பகுதி பாலைவனமாக தான் இருக்குது. ஆனால் அது எப்பயுமே அப்படி இருந்ததில்லை. கடந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது பத்து மடங்கு இந்த பாலைவன பகுதிகள் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து அது அதிகமாகிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இது தொடர்ந்து அதிகமாகிறத தடுக்கிறதுக்காகவும் அங்கே நிலவக்கூடிய அந்த மணல் புயலையும் வறட்சியையும் ஏழ்மையும் தடுத்து நிறுத்துறதுக்காகவும் தான் இந்த ஏழாயிரம் கிலோமீட்டர் நீள சுவரை கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேள்வி என்னென்னா, எப்படி ஒரு சுவரால் இவ்வளோ பிரச்சனைகளை தடுத்து நிறுத்த முடியும்? ஆப்பிரிக்காவோட திட்டம் தான் என்ன? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம Street Light வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் நல்லா English எழுதுவேன், படிப்பேன், ஆனால் பேசணும்னு வரும்போது தான் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். இந்த மாதிரி சிக்கல்களை சந்திக்கிறவங்களுக்காக தான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் ஐஐடி மாணவர்கள் Supernova A I English course இதை உருவாக்கியிருக்காங்க. இதில் மற்ற கோர்சஸ் மாதிரி இல்லாமல் இதில் நாம ரியல் டைம்லேயே பேசியே இங்கிலீஷை கற்றுக்க முடியும். இப்போ ஒரு சாம்பிள் பார்ப்போமா? Translate to English கொடுத்துடலாம். இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ண சொல்லலாம். ஹலோ சார், நான் காலைல எந்திரிக்கும் போது மழை இல்லை, நல்லா வெயில் தான் அடிச்சிச்சு. ஆனால் போக போக மழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. வீடு ஃபுல்லாக, வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அதனால் எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும் சார். கேட்போம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
Hello, here's how you can say it in English.
ம்
Good morning. When I woke up this morning, it wasn't raining. It was sunny, but then it started to rain heavily. The house got flooded, so I need to take a half day leave.
பார்த்தீங்களா, சூப்பராக ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுச்சு. இப்போ இதுட்டையே கிராமட்டிக்கலாக ஏதாவது தப்பாக பேசி பார்ப்போம், அதை கரெக்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். Hello sir, if I get this job I sincerely do work. Please give this job. I show all my efforts. Thank you. இதை கரெக்ட் பண்ணுதான்னு பார்ப்போம்.
Hello, here's how you can say it in English. Hello, sir, if I get this job, I will work diligently. Please consider me for the position. I will put in all my effort. Thank you. I hope this helps. Let me know if you have any more questions.
So பேசுகிறோம், மிஸ்டேக் பண்ணுறோம், அதை கரெக்ட் பண்ணி கொடுக்குது, அதை வச்சு நாமளும் பழகிக்கிறோம். இப்போ இதையே குழந்தைங்களும் பண்ணும்போது அவங்களுக்கு கற்றுக்கிறதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் தானே. இப்போ குழந்தைங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கோர்சஸை கேம் பேஸ்ட் ஆக்டிவிட்டீஸாக கொடுத்துருக்காங்க. ஏஐ பேஸ்ட் கோர்ஸ் அப்போ முழுக்க முழுக்க ஏஐ தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட வேணாம். ஏன்னா அதில் தனியாக மென்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க நம்ம குழந்தையோட ஆக்டிவிட்டியை தொடர்ந்து மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக்ஸ் தினமும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது போக இப்போ நம்ம குழந்தையால அதை கரெக்டாக கிராக் பண்ண முடியல, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி நினச்சா கூட அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட பேசி அந்த கோச்சிங்கை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடல்ட்ஸுக்குமே மென்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களும் தொடர்ந்து ஃபீட்பேக்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ்லேருந்து மெயில் டிராஃப்டிங், இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ நம்ம மெயின் விஷயத்துக்கு வருவோம். ஆப்பிரிக்காவை பொறுத்தவரை மேலே இருக்கக்கூடிய அந்த சஹாரா பாலைவனம் முழுக்க முழுக்க பாலைவன மணலால் ஆனது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சவானா இந்த மாதிரி திறந்த வெளி காடுகள் அதிகமாக உள்ளது.
கீழே இருக்கக்கூடிய மலைக்காடுகளில் அடர்ந்த மரங்கள் அதிகமாக இருக்கும். இப்போது இதில் அந்த சஹாரா பாலைவனத்துக்கும் கீழே உள்ள சவானாக்கும் இடையில சஹேல் அப்படிங்கிற இந்த ரீஜன் இருக்குது. இப்போ இந்த இடம் தான் அதிகமாக ஆபத்துக்குள்ளாகிற பகுதி. ஏன்னா பாலைவனத்தை பொறுத்தவரை அங்கே முழுக்க முழுக்க மணல் தான் இருக்க போது, அதனால் மக்கள் அங்கே நிரந்தரமாக வாழ போகிறது இல்லை. ஆனால் அதுக்கு கீழே உள்ள இந்த சஹேல் பகுதியில் அங்கே மரங்களும் செடிகளும் கொஞ்சம் வளரதான் செய்யும். அதனால் மக்கள் அங்கே வாழ்ந்து வருவாங்க. இப்போது இந்த பகுதிகளில் சரியான மழைப்பொழிவு இல்லாமல் வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால அங்கே வறட்சி நிலவ ஆரம்பிக்கும். அதனால் என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய செடிகளும் மரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போக ஆரம்பித்து அதோடைய வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட தேவைகளுக்காகவும் அவங்க கால்நடைகளோட தேவைகளுக்காகவும் இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச மரங்களையுமே பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்படி நடக்கிறதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதியில் மக்கள் வாழ்கிறதுக்கு தேவையான எதுவுமே கிடைக்காம போய் அந்த பகுதிகள் எல்லாமே மக்கள் வாழ தகுதி இல்லாத இடமா மாறும். இப்படி ஒரு இடம் மக்கள் வாழ தகுதியுள்ள இடமா இருந்து போக போக வாழ தகுதியே இல்லாத இடமா மாறுறது தான் டெசர்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெசர்டிஃபிகேஷன் தொடர்ந்து அதிகமாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு எதுவுமே கிடைக்காம போய் அவங்க ஏழ்மையில் சிக்கிக்கிறது நடக்கும். இது போக அந்த பகுதியெல்லாம் முன்னாடி மரங்கள்லாம் இருந்துச்சு, செடிகள்லாம் இருந்துச்சு, அங்கே எதுவுமே இல்லாமல் போகிறதுனால இப்போ வெறும் மண் மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த மண் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு தொடர்ந்து அப்படியே பறந்து போய் போய் அங்கே மணல் புயலும் பக்கத்தில் நல்லா இருக்கக்கூடிய நகரங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுமே அதிகமாக நடக்கும். இதை தடுக்கிறதுக்காக தான் ஆப்பிரிக்கா ரெண்டாயிரத்தி ஏழுல ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சஹேல் பகுதியில் சுவர் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் சுவருங்கிறதுக்காக ஏதோ காங்கிரீட்டால் ஆன சுவர் அப்படின்னு நினச்சிட வேணாம். முழுக்க முழுக்க செடிகளையும் மரங்களையும் இந்த குறிப்பிட்ட பகுதியில் நட்டு வச்சு அது மூலமாக ஒரு தடுப்பை உருவாக்கி பாலைவனமாக மாறின பகுதிகளையும் பாலைவனமாக மாற போகிற பகுதிகளையும் மீள் உருவாக்கம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இதோட திட்டம். இதுக்கு கிரேட் green wall இனிஷியேட்டிவ் அப்படின்னு பேர். அதுபடி ஆப்பிரிக்கா கண்டத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பத்து கோடி ஹெக்டேர் நிலப்பகுதியில் புதுசாக மரங்களை நடணும். அப்படி நடுறது மூலமாக டெசர்டிஃபிகேஷனை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு கோடி டன் கார்பனை சுற்றுப்புறத்துலேருந்து குறைச்சி ஒரு கோடி புது வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படின்னு டார்கெட் வச்சு அந்த மரங்களை நட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் எல்லாம் நல்லபடியாக தான் போயிருக்கு, மரங்கள்லாம் நல்லா நட்டு போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் போக போக அவங்க செஞ்ச ரெண்டு தவறுகள் இந்த திட்டத்தில் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக வந்து சேர்ந்துச்சு. அது என்னன்னா, ஒரே வகையான செடிகளை தொடர்ந்து நட்டு வச்சிருந்துருக்காங்க. ஆரம்பத்தில் அந்த செடிகளெல்லாம் நல்லா வளர்ந்து மரமாக மாறி வந்திருக்கு. ஆனால் திடீர்னு ஏற்பட்ட நோய் தாக்குதலால் நிறைய மரங்கள் தொடர்ந்து அழிஞ்சு போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் ஓ இந்த திட்டத்துக்கு அப்போ ஒரே வகையான மரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது போல அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சு அதுக்கப்புறம் வேற வேற வகையான மரங்களை நட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த லோக்கல் சூழலுக்கு தகுந்த மரங்களையும் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு நீரை உறிஞ்சிக்கக்கூடிய மரங்களையும், அதாவது பாலைவனத்துல தான் நடுறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்மியான நீர்லேயே வளர்ந்து வரக்கூடிய மரங்களையும் நட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே தான் அடுத்த பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா செடிகளை அப்படியே நட்டு வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதை பராமரிக்க யாருமே இல்லாமல் போனதால அந்த மரங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போய் அப்படியே வீணாக போயிடுச்சு.
என்னடா இது சும்மா பிரச்சனையாக வந்துட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் தான் ஆப்பிரிக்காவோட லோக்கல் மக்கள் முன்னாடி காலத்தில் பயன்படுத்தின ஹாஃப் மூன் டெக்னிக் அப்படிங்கிற இந்த விவசாய முறை அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. இந்த ஹாஃப் மூன் டெக்னிக் அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல தண்ணி எந்த பக்கமாக ஓடுது, அதாவது மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி எந்த பக்கமாக ஓடுது அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு அங்கே அதிகபட்சமாக நாலு மீட்டர் விட்டத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு அரை வடிவ விட்டத்தை வந்து அவங்க தோன்றாங்க. அப்படி தோண்டும் போது ஒரே சரிசமமாக இல்லாமல் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சாய்வாக இருக்கிற மாதிரி தோன்றாங்க. தோண்டி முடிச்சுட்டு அதோட இன்னொரு பக்கத்தில் சைடில் எம்பேங்க்மெண்ட்ஸ், அதாவது இந்த வயலில் வரப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் மேடை ஏற்றி போடுறது, அந்த மாதிரி சைடில் போட்டு வச்சுட்டாங்க. இப்போது அதுக்குள்ளே இயற்கை உரத்தை கொட்டி விட்டுட்டு சரியாக மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க விதைகளை அதுக்குள்ளே தூவி விடுறாங்க. அப்படி தூவுற விதைகளையுமே ஏதேதோ விதைகள்லாம் போடாமல் அங்கே லோக்கலில் ரொம்ப வருஷமாக அந்த மக்கள் பயிரிட்டு வந்த வகைகள், அதாவது அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வருஷமாக கம்மியான தண்ணியை வச்சுமே தாங்கி வளரக்கூடிய விதைகளாக பார்த்து பார்த்து அந்த குழிக்குள்ளே போட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹாஃப் மூன் டெக்னிக் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்குது. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணமாக அவங்க சொல்கிறது, ஒன்று, மழை பெய்யும் போது முன்னாடியெல்லாம் தண்ணி இந்த பக்கம் அப்படியே ஓடி போயிடும். ஆனால் இந்த ஹாஃப் மூன் டெக்னிக்கில் நாம் அப்படி குழி தோண்டி வச்சதுனால தண்ணி அந்த குழிக்குள்ளே போய் நல்லா உள்ளே இறங்கி அந்த பகுதியோட நிலத்தடி நீர் மட்டத்தை அது சரிசமமாக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இயற்கையான உரங்களை மட்டுமே நாங்கள் அங்கே போடுறதுனால அங்கே இருக்கக்கூடிய குட்டி குட்டி உயிரினங்கள், அதாவது அந்த மண் சார்ந்த குட்டி குட்டி உயிரினங்களாக அங்கே உருவாகி அந்த செடிகளுக்கு தேவையான சத்துக்களை கீழே மண்ணிலேருந்து எடுத்து கொடுத்து அந்த செடிகளை நல்லா வளர வைக்குது அப்படின்னு இந்த ரெண்டு காரணங்களை அவங்க சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் ஆப்பிரிக்கா கண்டத்தோட அந்த நைஜர் அப்படிங்கிற நாட்டில் தான் இந்த ஹாஃப் மூன் டெக்னிக்கை கையாள ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே அது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கவும் யுனைடெட் நேஷன்ஸே இதை மற்ற நாடுகளுக்கு, பக்கத்தில் உள்ள மற்ற மற்ற பகுதிகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் அதை கொண்டு போய் அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த நாட்டு மக்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணாமல் அவங்க நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த டெக்னிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி, அதாவது இங்கே அரைவட்ட வடிவத்தில் இருந்துச்சுன்னா பக்கத்து நாட்டில் அதை சதுரமாக மாற்றுறது, அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டெக்னிக்கை மாற்றி அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்தந்த நாடுகள்லையுமே அது நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்துருக்கு. நைஜர் நாட்டை பொறுத்தவரை அங்கே ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள முப்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர், அதாவது அந்த நாட்டோட நிலப்பகுதியில் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீத நிலப்பகுதியை இந்த டெக்னிக் மூலமாக பசுமையாக்குறதுக்காக டார்கெட் வச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குமே வேற வேற விதமான டார்கெட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாடுகளுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டெக்னிக்ஸை கையாண்டதுனால நிறைய ரிசல்ட்ஸ் அவங்க நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, ஆப்பிரிக்கால மொத்த சஹேல் பகுதியிலுமே, அதாவது எல்லா நாடுகள்லையுமே இந்த டெக்னிக் என்ன கையாள ஆரம்பிக்கல. ஒருவேளை அவங்க எல்லாமே கையாள ஆரம்பிக்கும் போது தான் அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கு. அப்போது ஒவ்வொரு பகுதியிலுமே வேற வேற மாதிரியான சூழல் இருக்கும். அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது தான் என்னென்ன தவறுகள் இருக்குது, என்னென்னலாம் சரி பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படி அவங்க கண்டுபிடிச்சி ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரியும் பண்ணும்போது தான் எப்படி கரெக்டாக வருதா, ரிசல்ட்ஸ்லாம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு போக போக தெரியும். ஆனால் இப்போ வரைக்குமே இந்த கிரேட் கிரீன் வால் இனிஷியேட்டிவ் பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்காவில் நிறைய பகுதிகளில் சேட்டலைட் இமேஜஸ் எடுத்து பார்க்கும் போதுமே, அதாவது முன்ன பின்ன எடுத்து பார்க்கும் போதுமே நிறைய பகுதிகளில் இது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது. வரலாறை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது வரலாறை நம்ம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தோம்னா பின்னாடி நடக்க போகிற பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு முன்னாடியே கிடைச்சிருக்கும், வரலாற்றில் ஏற்கனவே நடந்திருக்கும் அது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த கிரேட் green wall இனிஷியேட்டிவ் நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினையும் அதுதான். ஏன்னா டெசர்டிஃபிகேஷனை பொறுத்தவரை அது ஆப்பிரிக்காவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, சைனாவில் ஒவ்வொரு வருஷமுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பில் இருக்கக்கூடிய நிலப்பகுதி இந்த மாதிரி பாலைவனமாக மாறிட்டு இருக்கிறதுனால அங்கே இதே மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து நிறைய நாடுகளில் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதனால் இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வர்றது தான். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பகுதியை முடிஞ்ச அளவுக்கு பசுமையாகவும் செழிப்பாகவும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அவ்வளோதான். இதை தான் இந்த கிரேட் green wall இனிஷியேட்டிவ் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ இந்த சஹாரா பாலைவனத்தில் இவ்வளோ பெரிய சுவர் கட்டுறாங்க, அது ஒரு மரத்தாலான சுவர் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஆனால் அதே மாதிரி இன்னொரு கேள்வி எனக்கு எப்பயுமே இருந்திருக்கும். இப்போ சஹாரா பாலைவனத்தில் நிறைய அளவுக்கு நமக்கு பாலைவனம் தான் இருக்குது. இப்போ நமக்கு சோலார் பேனல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணோம்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சஹாரா பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த மொத்த மணல் பகுதியிலையுமே சோலார் பேனல்ஸை வச்சோன்னா இரநூத்தி இருபது கோடி ஜிகாவாட் அளவுக்கான மின்சாரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லுது. அப்புறமும் ஏன் நம்ம யாருமே இது வரைக்கும் அந்த பாலைவனத்தில் போய் சோலார் பேனல்ஸ் வைக்கிறத பற்றி யோசிச்சதே இல்லை? அப்படி வச்சோன்னா நிஜமாலே நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய அளவுக்கு மின்சாரம் கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சைடில் தெரியிற கார்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.